தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் ஒரு 10 நிமிடத்தில் எல்லாம் முடிந்துவிடும். அமைதி காத்து இன்ஷா அல்லாஹ் விருந்தாளிகளுக்கு நம்ம கொண்டாடி பற்றி கொண்டாடி
கதவு திறந்து பர்ஸு.
இன்ஷா அல்லாஹ் பரிசளிப்பு நிகழ்ச்சி வரைக்கும் எல்லாரும் இருங்க இன்ஷா அல்லாஹ். இந்த சேர் இதை எடுத்துடலாம். இந்த விழாவிற்கு சிறப்புரையாற்றிய நம்முடைய பாசத்திற்குரிய சகோதரர் அபுதாகிர் அஜர்த் அவர்களுக்கு அப்பாஸ் நூரி அஜர்த் அவர்கள் பொன்னடை உயர்த்தி கௌரவிப்பார். வாழ்த்துரை வழங்கிய எங்களுடைய பாசத்திற்குரிய பீர் முகமது அஜர்த் அவர்களுக்கு எங்களுடைய பள்ளியினுடைய ஆலோசனை குழு உறுப்பினர் முகமது தாஜுதீன் அவர்கள் பொன்னாடை உயர்த்தி கௌரவிப்பார். என்ஜிஓ காலனி ஹவா மஸ்ஜிதினுடைய முத்தவள்ளி பாசத்திற்குரிய அருமையனன் அவர்களுக்கு எங்களது நிர்வாகத்தின் சார்பாக எல் ஜாகிர் ஹுசேன் அவர்கள் பொன்னாடை உயர்த்தி கௌரவிப்பார்.
சச்சாவுக்கு ஒன்றும் சச்சாவுல
வேல்வார்கோட்டை முத்தவள்ளி அவர்களுக்கு எங்களுடைய ஆலோசனை குழு உறுப்பினர் இப்ராஹிம் அலி அவர்கள் பொன்னாடை உயர்த்தி கொடுப்பார். இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய ஹஜரத் அவர்கள் கொழும்பு அலிசா அவருடைய அழைப்பின் பேரிலே வருகை தந்ததாக நாங்கள் கருதுகின்றோம். முகமது சுல்தான் பாக்கவி ஹஜரத் அவர்களுக்கு அப்பாஸ் நூரி அவர்கள் எங்களுடைய பள்ளியினுடைய இமாம் அவர்கள் பொன்னாடை ஒதுக்கியிருப்பார்கள்.
அதுபோல அண்ணன் இன்ஜினியர் முகமது ஃபாரூக் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. அப்பாஸ் நூரி அவர்கள். சிஎஸ்எம்ஏ மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு சையத் அபு தாயிர் ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பாங்க.
இது அஜித் அவங்க வலியுள்ள மேல்வட்ட தெரியுமா?
என்ன சொன்னா
நடுவராக
வேலூர் பள்ளி இமாம் அவர்களுக்கு அண்ணன் அப்துல் காதர் அண்ணன் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள். அப்துல் காதர் வேலூர் பள்ளி அஜித். இந்த நிகழ்ச்சியிலே மலேசியாவிலிருந்து வருகை தந்த அப்பாஸ் நூரி அஜித் அவர்களுக்கு எஸ்ஆர் முகமது அலி அண்ணன் அவர்கள் பொன்னாடை ஒத்து கௌரவிப்பார்கள்.
நான் இருக்கிறானே ஓகேவா?
இல்லை ஒன்றும் அப்படியே பரிசு சொல்லிடுவோமா? பரிசு இல்லை, எந்திரிச்சு பரிசு சொல்லுவோம். இப்பொழுது பரிசுகள் நீங்கள் உட்காருங்க, உட்காருங்க.
அவர் மீடியா,
ஆ சரி. இந்த நிகழ்ச்சிகளை லைவிலே ஒளிபரப்பு கொண்டிருக்கக்கூடிய ஹஜரத் ஜியாவுதீன் தாவூதி ஹஜரத் அவர்களுக்கு எங்களுடைய பள்ளியினுடைய இமாம் அவர்கள் பொன்னாடை உயர்த்தி கௌரவிப்பார்கள்.
இமாம் கசாலி,
யாரு
இமாம் கசாலி.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அடுத்தபடியாக நமது நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய கசாலி ஹசரத் அவர்களுக்கு கொண்டாட ஹசரத் அவர்கள் கொண்டாடுவார்கள். அடுத்தபடியாக பரிசளிப்பு விழா நடைபெறுகிறது. அமைதி காத்து பிள்ளை மாணவர்கள்லாம் கொஞ்சம் அப்படியே அமைதி வந்து வச்சிருக்கோம் இன்ஷால்லா. முதல் பரிசு, செகண்ட் பரிசு, கௌரவம் சேர்த்து முதல் பரிசு, ரெண்டாவது பரிசு, மூணாவது பரிசு. நமது பள்ளியின் இமாம் ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. அதை முத்தவலி ஜலாலுதீன் அவர்கள் வழங்குவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக.